சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. வாய்க்காலுக்குள் காரொன்று புரண்டு வீழ்ந்து விபத்து. தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட சடுதியான அதிகரிப்பு, காரணத்தை வெளியிட்ட அதிகாரி. குரங்குகள் தொடர்பில் மீண்டும் கணக்கெடுப்பு. இஸ்லாமிய இயக்கத்தை சேர்ந்த ஒருவர் ஆளும் கட்சியில் போட்டி. முல்லைத்தீவில் வங்கியொன்றில் திருட்டு, இளைஞன் கைது. யாழில் மூளை காய்ச்சலால் இளம் குடும்ப பெண் உயிரிழப்பு. இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம், பிரதமர் உறுதி. உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெறாது, ரணில் விக்ரமசிங்க. இருபத்தி ஏழு பிரான்ஸ் எம்பிகளின் விசாக்கள் திடீர் ரத்து, இஸ்ரேல் அதிரடி. சிஐடியில் இருந்து பல மணி நேரத்துக்கு பின் வெளியேறிய மைத்ரி. பாப்பரசர் மறைவுக்கு ட்ரம்ப் இரங்கல். வாகன விதிமீறல்களை செய்த நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகன சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு நகரை சுற்றியுள்ள சிசிடிவி கேமராக்கள் மூலம் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் இவ்வாறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த வாகன சாரதிகளின் வீடுகளுக்கு அவர்கள் செய்த வாகன விதிமீறல்கள் தொடர்பாக அறிவிக்கப்பட்டு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் கொழும்பு நகரை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவி கேமராக்கள் மூலம் வாகன விதிமீறல்களை கண்டறியும் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி வரையிலான காலப்பகுதியில் வீதி விதிகளை மீறிய நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு வாகன சாரதிகளுக்கு எதிராக அபராதம் அல்லது நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் இந்த திட்டத்தின் கீழ் உரிய முறையில் உரிமை மாற்றப்படாத இருநூற்றி நாற்பத்தொரு வாகனங்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாகனம் விற்பனை செய்யப்படும் போது உரிமை மாற்றம் கட்டாயமாக செய்யப்பட வேண்டும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள இருதயபுரம் வாய்க்காலுக்குள் காரொன்று புரண்டு விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த சம்பவம் திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. இவ்விபத்தில் காரின் சாரதி சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். கல்முனையிலிருந்து திருகோணமலை நோக்கி பயணித்த குறித்த காரில் ஏற்பட்ட திடீர் பழுது காரணமாக வேக கட்டுப்பாட்டை இழந்து அருகிலுள்ள வாய்க்காலில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொள்கின்றனர். இலங்கையில் இந்த வருடத்தில் மட்டும் தங்கத்தின் விலை சுமார் அறுபதாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளதாக தேசிய ரத்தினக்கல் ஆபரணங்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரி கொள்கையால் கடந்த வாரத்தில் மட்டும் தங்கத்தின் விலை சுமார் பதினையாயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளதாக சபையின் உதவி பணிப்பாளர் இந்திக பண்டார தெரிவித்துள்ளார். ஒரு வார காலப்பகுதியில் மட்டும் தங்கம் பாரிய அளவில் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வருடத்தின் நான்கு மாதங்களில் அறுபதாயிரம் ரூபாய் வரை தங்கத்தின் விலை அதிகரிப்பிற்கு பிரதான காரணமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் ஏற்பட்ட அதிகரிப்பாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் தங்கத்தின் கோரிக்கை அதிகரித்துள்ளமையினால் தங்கத்தின் விலை அதிகரித்து வருகிறது. இதேவேளை இந்த ஆண்டு இறுதிக்குள் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை சுமார் நாலாயிரம் அமெரிக்க டாலர்களாக உயரக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் தங்கத்தின் விலை குறைய வேண்டுமெனில் நாட்டின் மத்திய வங்கி தங்க இருப்புகளை வெளியிட வேண்டும் என உதவி பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். குரங்குகள் தொடர்பில் மீண்டும் கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்துறை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன இந்த விடயத்தை ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். இரண்டாம் கட்டமாக மீண்டும் குரங்குகள் உள்ளிட்ட விவசாய நிலங்களுக்கு பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய வனவிலங்குகள் தொடர்பில் கணக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். விலங்குகள் கணக்கெடுப்பு தொடர்பில் அமைச்சின் குழு ஒன்று நிறுவப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாம் கட்ட கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை எனவும் எதிர்வரும் நாட்களில் இந்த கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முதற்கட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பின் ஊடாக தீர்மானங்களை எடுக்காது இரண்டாம் கட்டம் கணக்கெடுப்பினையும் மேற்கொண்டு தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார். சர்வதேச இஸ்லாமிய இயக்கத்தை சேர்ந்த ஒருவர் ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. பொதுபல சேனா இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இலங்கையை இஸ்லாமிய ராச்சியமாக மாற்ற வேண்டும் என முயற்சிகளை மேற்கொண்ட பலரும் இன்று அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டனர் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறுகளில் இருந்து இலங்கையை இஸ்லாமிய தேசமாக மாற்றுவதற்கான முனைப்புகளில் ஈடுபட்ட அதற்கான பயிற்சிகளுக்காக வெளிநாடுகளுக்கு இளைஞர்களை அனுப்பியவர்களும் பலர் இன்று எவ்வித வெட்கமுமின்றி அரசாங்கத்துடன் இணைந்து கொண்டுள்ளனர் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தேசிய மக்கள் சக்தியின் காத்தான்குடி வேட்பாளராக புகாரி முகமது பிரிதோஸ் நலீம் என்பவர் தேர்தலில் போட்டியிடுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். யமாத்தி இஸ்லாம் போன்ற அமைப்புகளை அரசாங்கம் தடை செய்ய வேண்டும் எனவும் அவ்வாறு செய்தால் கர்தினால் உள்ளிட்ட கத்தோலிக்க சபை மகிழ்ச்சி அடையும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த அரசாங்கத்தின் ஊடாக உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்திற்கு நீதி கிடைக்கும் என எதிர்பார்க்க முடியாது என கலகொடத்தை ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் வங்கியொன்றில் இடம்பெற்ற திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் நேற்றிரவு முல்லைத்தீவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு கூட்டுறவு கிராமிய வங்கி கடந்த பதினேழாம் திகதி கூரை பகுதி உடைக்கப்பட்டு அங்கிருந்து பெறுமதியான கையடக்க தொலைபேசி ஒன்றும் ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணமும் திருடப்பட்டுள்ளது. அதனை அடுத்து குறித்த வங்கி நிர்வாகத்தினரால் முல்லைத்தீவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனை அடுத்து குறித்த கிராமிய கூட்டுறவு சங்கத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கருவியின் உதவியுடன் திருடப்பட்டதாக கூறப்படும் சந்தேக நபரின் முகநூலில் போடப்பட்ட தொலைபேசி பதிவினையும் அடித்தளமாக கொண்டு நேற்றைய தினம் குறித்த திருட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொக்குளாய் பகுதியினை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய இளைஞன் ஆவார். இந்நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொக்குளாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மூளைக்காய்ச்சல் காரணமாக யாழில் இளம் குடும்ப பெண் ஒருவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தெல்லிப்பளை வீமன் காமன் பகுதியைச் சேர்ந்த கவிந்தன் சாமி என்ற இருபத்தி இரண்டு வயதுடைய குடும்ப பெண் என தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு கடந்த பதினான்காம் திகதி காய்ச்சல் ஏற்பட்டது. இந்நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கடந்த பத்தொன்பதாம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அவர் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மூளைக்காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூறு பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் தேர்தலில் பெரும்பாலான உள்ளூராட்சி அமைப்புகளில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மையை பெறாது என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீ கொத்தாவில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் பேசிய விக்ரமசிங்க எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் சிறப்பான வெற்றியை பெறாது என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க மற்ற எதிர்க்கட்சி பிரதிநிதிகளுடன் கூட்டணியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்தின் திறன்கள் குறித்து வாக்காளர்கள் இப்போது நல்ல புரிதலை பெற்றிருக்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். முந்தைய இரண்டு தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற அதே குழுவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்காளர்கள் மற்றொரு வாய்ப்பை வழங்க தயாரா என்று ரணில் கேள்வி எழுப்பியுள்ளார். இனவாதத்தை மீண்டும் உருவாக்க நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று மாலை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், வடக்கில் நான் சென்ற இடமெல்லாம் மக்கள் தமது அன்பையும் ஆதரவையும் வழங்கினர். உண்மையில் இந்த பயணம் எனது குடும்பத்தாருடன் கூடி மகிழ்ந்தது போல இருப்பதை உணர்கிறேன். நாட்டின் பொருளாதாரத்தை கிராம மட்டத்தில் இருந்து அபிவிருத்தி செய்ய வேண்டும். நாட்டையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும். எங்கள் பிள்ளைகளின் கல்வியை அபிவிருத்தி செய்ய வேண்டும். கிராமங்களில் உள்ள சிறிய வீதிகள் திருத்தப்பட வேண்டியிருக்கிறது. இந்த வவுனியா மாவட்டம் பெரிய நகரமாக உள்ளது. அதன் உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். எதிர்காலத்தில் உல்லாச பிரயாணிகளை இங்கு வரவழைக்க வேண்டிய முறையை நாம் உருவாக்குவோம். எனவே அரசாங்கத்திற்கு பொருத்தமான எங்களுடன் இணைந்து செயற்படக்கூடிய சபைகளை மக்கள் உருவாக்க வேண்டும். அதன் மூலமே கிராமங்களுக்கு விரைவான அபிவிருத்தியை கொண்டு வர முடியும். கடந்த காலங்களில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் தற்போது பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கின்றனர். வழமையாக தாங்கள் கைக்கொண்டது போல மீண்டும் இனவாதத்தை கைகளில் எடுத்துள்ளனர். மக்களிடையே குரோதங்களையும் பிரிவினைகளையும் ஏற்படுத்த முயற்சி செய்கின்றனர். எங்களோடு மக்கள் இணைந்திருப்பது அவர்களுக்கு பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது என கூறியுள்ளார். இருபத்தி ஏழு பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விசாக்களை இஸ்ரேல் அரசு திடீரென ரத்து செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜெருசலேமில் உள்ள பிரெஞ்சு தூதரகம் பிரான்ஸ் நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி ஏழு பேருக்கு இஸ்ரேல் வர அழைப்பு விடுத்திருந்தது.
இந்நிலையில் அவர்களுடைய பயணம் இருபத்தோராம் தேதி ஆரம்பிக்க இருந்த நிலையில் இஸ்ரேல் அரசு திடீரென அவர்கள் இருபத்தி ஏழு பேருடைய விசாக்களையும் ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் அமைதி கலாசாரத்தை வலுப்படுத்துவதே தங்கள் இஸ்ரேல் பயணத்தின் நோக்கம் என இருபத்தி ஏழு பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட அந்த குழு தெரிவித்துள்ளது. ஆனால் இஸ்ரேல் அரசுக்கு எதிராக செயற்படக்கூடும் என கருதப்படுவோருக்கு இஸ்ரேல் அதிகாரிகள் தடை விதிக்கலாம் எனும் சட்டத்தின் கீழ் அந்த இருபத்தி ஏழு பேரின் விசாக்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவேல் மேக்ரேன் பலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்ஸ் விரைவில் அங்கீகரிக்கலாம் என கூறியுள்ள விடயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான தூதரக உறவில் விரிசலை உருவாக்கியுள்ள நிலையில் இஸ்ரேல் அரசு இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கையை எடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசியல்வாதிகள் உட்பட பல நபர்களுக்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து நிதி வழங்கியது தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அதன்படி பல மணி நேரம் வாக்குமூலம் அளித்த பிறகு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு ஜனாதிபதி நிதியிலிருந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொடர்பான விசாரணைகளுக்காக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸை நினைவுகூரும் வகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களுக்கு அமைதி உண்டாகட்டும், கடவுள் அவரையும் அவரை நேசித்த அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக என்று ட்ரம்ப் தனது சமூக ஊடக வலைதளமான ட்ருத் சோசியலில் ஒரு சுருக்கமான அறிக்கையை வெளியிட்டு தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். பாப்பரசரின் மறைவை தொடர்ந்து ட்ரம்ப் அவரை நினைவு கூர்ந்தமையும் குறிப்பிடத்தக்கது.